பெண்மை சிறுகதை. ஆசிரியர் பிரபா அவர்கள். வக்கீல் வீட்டுக்கு போகும்போதுதான் தன் கணவனை பார்த்தாள் பத்மா. குதிரை வண்டியில் வந்தவன் எதிரில் பத்மா வந்ததை கூட பார்க்கவில்லை. அவன் பார்ப்பானோ என்ற நப்பாசையில் வண்டி தெருமுனை திரும்பும் வரையிலும் நின்று கொண்டிருந்தாள். ம்ஹும், அவன் பார்க்கவில்லை. ரொம்ப மும்முரமாக உள்ளே யாருடனோ பேசிக்கொண்டிருந்தவன் தலையை திருப்பவே இல்லை. அடையாளம் தெரிந்து இருக்காது. பத்து வருடங்களுக்கும் மேலாகிவிட்டது. அப்படியே தெரிந்தாலும் அந்த மலாய்க்காரி இருக்கும் பொழுது எப்படி பார்ப்பார்? பார்க்கணும்னு என்ன அவசியம்? எல்லா பந்தமும் ஆற்று நீரில் அடித்து போன இலை சருகு மாதிரி போய்விட்டது. வெம்புவதாலோ பொறுமுவதாலோ என்ன பயன்? வக்கீல் வீட்டுக்கு போன பொழுது நாளியாகிவிட்டது. வக்கீல் மாமியே மாவு இடித்து கொண்டு இருந்தாள். நகருங்கோ மாமி, நான் இடிக்கிறேன். ஒன்றும் வாணாம், இன்னும் எங்கெங்க சுத்தணுமோ சுத்திட்டு வா. இப்படி கோச்சுக்கலாமா மாமி? நீங்களே கோச்சுக்கிட்டா அப்புறம் நான் எங்கே போகட்டும்? அதிரசத்துக்கு மாவு இடிக்கணும், நாலு மணிக்கு வான்னா அஞ்சு மணிக்கு வர? நான் நாலு மணிக்கே வந்துட்டேன் மாமி. வர வழியில் எங்கள் வீட்டுக்காரரை பார்த்தேன், அதான் நாளி. பலராமனை பார்த்தியா? மாமி டக் என்று உலக்கையை மாற்றினாள் அவளிடம். நகர்ந்து தூணிலே சரிந்து உட்கார்ந்தாள். பார்த்தானா? பேசினானா? இல்லை. நேராவே போயிட்டானா? கண்டுக்கவே இல்லையா? கண்டுக்கணும்னு என்ன சட்டம் மாமி? பத்து வருஷமா இருக்கியா செத்தையான்னு கேட்காதவர் இப்போ கண்டுக்க போறாரா? ஆற்றாமை குரலில் வழிந்து உலக்கையில் வெளிப்பட்டது. என்னவோ, இனியாச்சும் பகவான் கண் திறந்தா சரி என்றாள் மாமி. பத்மாவுக்கும் அந்த நம்பிக்கைதான். அவர் தன்னை இனிமேலாகினும் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? அவரின் அத்தனை துரோகங்களையும் நான் மறக்க தயார் என்று தனக்குள்ளேயே கூறிக்கொண்டாள். தனிமை தவத்தில் இத்தனை நாள் கிடந்தது போதும். ஒருவேளை சோற்றுக்கு கேவலமாக கெஞ்சி வேலை செய்து பல்லை காட்டி பிழைத்தது போதும். இனியாவது விடியாதா? விடியும் என்ற நம்பிக்கையில் வேகமாக இடித்து முடித்தாள். மாமி அஞ்சு படி மாவுக்கு கணக்கு போட்டு மூன்று ரூபாய் கொடுத்தாள். போயிட்டு வா, வந்தான்னா சமத்தா நடந்துக்கோ, அசட்டு பிசட்டுன்னு எதையாவது கேட்டு வைக்காதே. என்ன செய்யறது சொல்லு, பொம்மை நாட்டி ஜென்மம் கஷ்டப்படுறதுக்குன்னே இருக்கு.
அறிவுரை கூறினாள். தலையாட்டிவிட்டு வெளியேறினாள் பத்மா. கால்களை விட மனம் பறந்தது. வாசலில் அவர் நிற்பாரோ என்று மனம் சந்தோஷித்தது. சீ, நான் ஏன் இப்படி வேண்டாத கற்பனைகளை வளர்த்து கொள்கிறேன்? தனக்குத்தானோ கூட்டிக் கொண்டாள். அவளை மீறி பழைய நினைவுகள் பீறிட்டு எழுந்தன. எல்லாம் இதே ஊரில்தான் நடந்தது. இதே தெருவில்தான் பல முறை பலராமனுடன் சினிமாவுக்கு கோவிலுக்கு என்று போயிருக்கிறாள். அதெல்லாம் ஒரு காலம். பலராமன் வேலை முடித்து வருவதற்குள் தன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு காத்திருப்பாள். வந்ததும் குளிப்பான். காபி டிஃபன், பிறகு ஊர்வலம்தான். அவர்களின் சந்தோஷம் குடித்தனம் பார்த்து அக்கம் பக்கமே கண் வைத்தது. சிங்கப்பூருக்கு வேலைக்கு போன பொழுது அழுத பலராமனை பத்மா தான் சமாதானப்படுத்தினாள். எத்தனை நாள் தான் வேலை இல்லாமல் உள்ளூரிலே குப்பை கொட்டுவது? அவனுக்கு தெரிந்தவர் சிங்கப்பூரில் தன் தொழிலுக்கு உதவியாக கூப்பிடவே உறவு கூட்டம் அத்தனையும் அவனை உலுக்கி அனுப்பி வைத்துவிட்டது. கல்யாணமான ஆறாம் மாதம் கிளம்பினவன் ஒரு வருஷம் கழித்து வந்தான். சொந்தத்திலேயே தொழில் செய்ய போகிறேன் என்று இவள் நகையெல்லாம் விற்று பணம் வாங்கி கொண்டு உருகிவிட்டு போனவன்தான். அதன் பிறகு என்றுதான் பார்க்கிறாள். ஆரம்பத்தில் வந்த கடிதங்கள் பிறகு நின்று போயின. அவன் அங்கேயே வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட விவரத்தை சொன்ன கடிதம்தான் அவளுக்கு வந்த கடைசி லெட்டர். அதன் பிறகு அவளுக்கு மாமியார் வீட்டில் மதிப்பு குறைந்தது. மகனை உதறிய பிறகு தங்களுக்கு மட்டும் அவள் எதற்கு? அவள் வெளியேற்றப்பட்டாள். அப்பா இந்த வேதனையில் இறந்துவிட அம்மாவும் அதே அதிர்ச்சியில் தூக்கில் தொங்க அண்ணா தன் மனைவி சொல்லை மட்டும் கேட்பது என்ற முடிவுக்கு வந்திருந்தான். நடுத்தெருவில் நின்று அவளுக்கு ஆதரவு தந்தது வக்கீல் மாமி போன்ற ஒரு சிலர்தான். ஆனாலும் கூட அவள் காத்திருக்கிறாள். என்றேனும் ஒரு நாள் தன் தப்பை உணர்ந்து பலராமன் திரும்பி வருவான், தன்னை ஏற்றுக்கொள்வான் என்று சினிமா கதாநாயகி போல நம்பிக்கையுடன் நடமாடுகிறாள். அவள் வீட்டை திறந்தாள். திடீரென்று பலராமன் வந்தால் என்ன செய்வது என்ற யோசனை அவள் மனதிலோட அறக்க பறக்க கூட்டி சுத்தம் செய்தாள். பக்கத்து வீட்டிலிருந்த ஸ்டூலை வாங்கி கொண்டு வந்து போட்டாள். எதுக்கு பத்மா ஸ்டூல்? எங்க வீட்டுக்காரர் வந்திருக்கிறார். உன் வீட்டுக்கா? இல்லை, ஊருக்கு வந்திருக்கார். இங்க வந்தாலும் வருவாரோன்னு அதானே கேட்டேன். அவளும் வந்திருக்காளா? ம், நிறைய சாமான் கொண்டு வந்திருக்கான் போலிருக்கே. தெரியல. டிவி, புடவை, நகை, வாட்சு. எப்பா மொத்தமாக பார்த்துட்டு வந்து ஒரே அளப்பு. கெட்டிக்காரன்.
இந்த கெட்டிக்காரன் எதற்கு? அத்தனை சாமான் கொண்டு வந்ததற்கா, இல்லை இவளை விட்டு போனதற்கா? இன்றைக்கு மாய்ந்து மாய்ந்து சிங்கப்பூர் மகாத்மியம் கேட்கும் இவர்கள் அன்று அவளுக்கு நேர்ந்த அநியாயம் பற்றி கேட்டிருக்கலாமே. அவள் உட்கார்ந்திருந்தாள். செகண்ட் ஷோ முடிந்து கூட்டம் கரையும் வரையிலும் வாசலிலேயே காத்திருந்தாள். பலராமன் வரவில்லை. ரெண்டு நாள் வேலையை தள்ளிவிட்டு பகல் முழுவதும் காத்து இருந்தாள். வரவில்லை. மழை கொட்டி நிலா வானத்திலே மறைவதை பார்த்து கொண்டே வெகு நேரம் நிற்பாள். கண்ணீர் மட்டும் வழிந்து இறங்கும். அவள் பொறுமையோ கண்ணீரோ. மூன்றாம் நாள் விடியற்காலை ஆறு மணிக்கு வீட்டு கதவு தட்டப்பட்டது. யாரது? நான் தானுங்க சுப்பு, பலராமன் வீட்டு ஆள்காரன். பரபரப்பாக எழுந்து கதவை திறந்தாள். என்ன சுப்பு? ஐயா வர சொன்னாங்க. எந்த ஐயா? நம்ம சிங்கப்பூர் ஐயா தானுங்க. குப்பென்ற மகிழ்ச்சியில் அடைத்த நெஞ்சை நீவி கொண்டாள். என்ன விஷயம் சுப்பு? தெரியலிங்க. சரிப்போ வரேன். கையோடு கூட்டியார சொன்னாருங்க. இதோ ஒரு நிமிஷம். அவசரமாக முகத்தை கழுவி கொண்டாள். பலராமனுக்கு பிடித்த புடவையை கட்டிக்கொண்டு அவனுக்கு செய்திருந்த பலகாரத்தை ஒரு பொட்டலமாக கட்டி கையில் எடுத்துக்கொண்டு சுப்பு பின்னாடியே ஓடினாள். தன்னுடைய பரபரப்பும் ஆர்வமும் அவளுக்கே வேடிக்கையாக இருந்தன. ஆனால் பலராமனை தவிர அவளுக்கு வேறு ஆதரவு யார்? நல்லவனோ கெட்டவனோ அவன் கையிலே ஒப்படைத்த தன் வாழ்வை அவனேதானே சீர்படுத்த வேண்டும். படபடக்கும் நெஞ்சை அடக்கி கொண்டு படியேறினாள் பத்மா. உள்ளே வீடு முழுதாக மாறி இருந்தது. காரை பெயர்ந்த தரையெல்லாம் மொசைக்காக போட்டு மேலே ஓட்டை மாற்றி டெரஸ் போட்டு குஷன் சோஃபா நாற்காலி. சின்ன ஐயா இந்த ரூம்ல இருக்காரு. அவள் அந்த ரூமுக்குள் நுழைந்தாள். வா பத்மா. வரவேற்ற பலராமன் நிறைய நரைத்து இருந்தான், பெருத்திருந்தான். கண்கள் கீழே சதை தொங்கியது. பேசத் தோணாமல் அவனையே பார்த்து கொண்டு நின்றாள் பத்மா. சௌக்கியமா? ம். வந்ததும் உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், முடியல. சம்பிரதாய பேச்சாக தோன்றியது. பெண்டாட்டியை பார்க்க கூட முடியாமல் அப்படி என்ன வேலை? பிஸ்னஸ் ஆரம்பிக்க பணம் வேண்டி நகைக்காக ஓடி வந்தானே, அப்ப மட்டும் வேலை இல்லையா? உட்காரேன். அட, இதென்ன பயம் பத்மா? நான் என்ன கடிச்சா முழுங்கிவிட போறேன்? முழுங்கிட்டா கூட தேவலாமே நினைத்து கொண்டாள். பரவாயில்ல, உட்காரு. உட்கார்ந்து கொண்டாள். என்ன பண்ற சொன்னாள். கேள்விப்பட்டேன். சாரிம்மா, நான் செஞ்சது தப்பு. அப்பவே நீ பொழைக்க நான் பணம் தந்திருக்கணும்.
பரவாயில்ல, இப்போ நான் வந்ததே உனக்காகத்தான். ஆர்வத்துடன் நிமிர்ந்து பார்த்தாள். உனக்கு என் மேலே கோபம் இருக்கும் பத்மா, நியாயம்தான். ஆனால் என்ன பண்ணுறது சொல்ல, தூரத்தில் இருக்கேன். எனக்கு ஒரு துணை தேவையாக இருந்தது. அவ அப்பா கூட தான் பிஸ்னஸ் பண்ணினேன். திடீர்னு அவ செத்து போயிட்டார். இவ ஒரே பொண்ணு, அம்மா இல்லை. ஸோ குடும்பத்தை, அதாவது அவளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு ஏற்பட்டு போச்சு. பக்கா பிஸ்னஸ்மேன் பேச்சாக இருந்தது. என்னை அறியாமலேயே ஏற்பட்டு விட்டது இத்தனையும். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இதுவும் உங்களை அறியாமலேயே ஏற்பட்டு போனதா பத்மா? ஐயோ, உங்களை குத்தணும்னு நான் சொல்லலைங்க. தாராளமாக நீங்கள் உண்மையை சொல்லலாம். தூர தேசத்தில் இருக்கீங்க, நாளையும் பார்த்துக்க வேண்டாமா? ஆ, that's good. ஆனால் எனக்கு பாருங்க, உங்களை விட்டால் யார் ஆதரவு? அண்ணா கவனிக்கிறதில்ல. அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க. கூலி வேலை செய்கிறேன் பிழைக்க. அழுகை பொங்க உதட்டை கடித்து அடக்கினாள். தயவு செய்து இப்போ என்னையும் கூட்டிக்கிட்டு போறீங்களா? உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தா போகிறோம். கெஞ்சலுடன் அவள் பேச திகைத்தான் பலராமன். அது அது எப்படியம்மா முடியும்? அவ ஏற்றுக்க மாட்டா. அதிர்ந்து போய் எழுந்தாள் பத்மா. படக்கென்று அழுகை நின்றத அவனையே வெறித்து பார்த்தாள். அவ ஏற்றுக்க மாட்டா. ஆனா உனக்கு ஒரு வழி பண்ணணும்னு மட்டும் நாங்கள் நினச்சோம். இதோ பாத்தியா, உன்கிட்ட வாங்கின நகைக்கு ஈடான பணத்தோட மேற்கொண்டு போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு வீடு கட்டிக்க, மிச்சத்தை பேங்க்ல போட்டுக்கிட்டு நிம்மதி. சி என்பது போல அவனை பார்த்தாள் பத்மா. நீயும் ஒரு மனுஷனா? பணம் கண்டு மாறும் பச்சோந்தியான உனக்காகவா நான் காத்திருந்தேன்? அவள் சின்ன சிரிப்போடு அதை ஒதுக்கினாள். ஏன் பத்மா? எனக்கு வேணாங்க. ஏன்? நீங்களே சொந்தமில்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த பணத்தால் மட்டும் என்னங்க லாபம்? பணம் பத்மா, பணம். இந்த பணத்தால் இழந்ததை வாங்க முடியுமா? எதை இழந்துட்ட? நீங்கள் என் வாழ்க்கை முடிந்து போன என் இளமை, தூரத்தில் தனியாக இருந்தேன்னு கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க. நானும் தனியாகத்தானே இங்கே இருக்கேன். அதாங்க பொண்ணு, புருஷன் நினைவிலேயே அவ வாழ்ந்து விடுவா. பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க. உன் நகைகளை கொடுத்தியே பத்மா, அதை என் புருஷனுக்கு கொடுத்தேன். என் புருஷன் நல்லா இருக்கணும், ஓஹோன்னு வரணும்னு தான் நான் கொடுத்தேன். ஆனா பணம் வந்ததும் நீங்கள் உதறி விட்டீங்க. நான் உதற மாட்டேன். திருப்பி இதை வாங்கிக்கிட்டா நான் நம்ம உறவை பந்தத்தை விலை பேசினது ஆய்விடும். என்னைக்குமே நீங்கள் தான் என் மனசில். அதிலிருந்து உங்களை இறக்க விரும்பலை. உங்களை பொறுத்தவரை நம்ம உறவு முடிஞ்சிருச்சானா எனக்கு முரியலை. அதுக்கு ஆதாரமாக இது உங்ககிட்டயே இருக்கட்டும். வரேன். பத்மா சின்ன சிரிப்புடன் வெளியேற பலராமனின் உள்ளத்தில் முதல் முறையாக ஊசி குத்த ஆரம்பித்தது.
அன்பானவர்களே, பிரபா அவர்கள் எழுதிய பெண்மை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.